ஆரோக்கியம் தரும் உணவு நலம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்பொழுது உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்கும் உணவுகளை பற்றி பார்ப்போம். உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் உண்ண வேண்டிய முக்கியமான 7 உணவுகள் என்ன என்று பார்ப்போம். 1. பூண்டு. பூண்டில் அடங்கியுள்ள அலிசின், காமா குளுட்டமைன் போன்றவைகள் இரத்த குழாய்களை நல்ல நிலையில் வைக்கவும் கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கவும் உதவுகின்றன. 2. தக்காளி. இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த வல்ல பொட்டாசியம் மிகுந்த அளவில் அடங்கியுள்ள காய்கறி தக்காளியாகும். விட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் பொருட்கள் காமா அமினோ பியூட்ரிக் ஆசிட்டும் இரத்த அழுத்தத்தை குறைக்க வல்லவை. 3. வாழைப்பழம். நிறைந்த அளவில் பொட்டாசியம் தருகின்ற பழம் வாழைப்பழம். உடலின் இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கும் சோடியம் அளவு உயராமல் இது தடுத்து நிறுத்துகிறது. 4. இளநீர். சிறந்த இயற்கை குடிநீரான இளநீர் இரத்த அழுத்தத்தை குறைக்க வல்லது. இதில் உயர்ந்த அளவில் பொட்டாசியமும் விட்டமின் சியும் உள்ளது. 5. பசலைக்கீரை. பசலைக்கீரையில் நிறைந்த அளவில் பொட்டாசியம், கால்சியம், மெக்னீசியம் ஆகிய சத்துக்கள் உள்ளன. இதய நோயை உண்டு பண்ணக்கூடிய ஹோமோசிஸ்டின் அளவை இது குறைக்க வல்லது. 6. ஓட்ஸ். ஓட்ஸிலுள்ள சத்துக்களும் தாது உப்புக்களும் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த வல்லவை, உற்சாகத்தை தரக்கூடியவை. 7. வெண்ணெய் நீக்கிய மோர். உயர் இரத்த அழுத்தத்திற்கு மோர் ஒரு சிறந்த மருந்தாகும். இதில் கால்சியம், புரோட்டீன், விட்டமின்கள் போன்றவை உள்ளன. லாக்டோபாசிலஸ் உள்ள புளித்த தயிரும் மோரும் உணவின் செரிமானத்திற்கு பெரிதும் உதவக்கூடியவை. எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.